வெள்ளிக்கிழமை அன்று நிலைவாசப்படியில் இதை மட்டும் செய்தால் போதும், சுபிட்சத்தை அள்ளி கொடுக்க லட்சுமி தேவி உங்கள் வீட்டை தேடி வந்து விடுவாள். ஒரு வீடு லட்சுமி கடாட்சத்துடன் தான் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்கு அந்த வீட்டின் நிலைவாசப்படியே ஓர் உதாரணம். ஒரு வீட்டுக்குள் நுழையும் போதே கண்டுபிடித்து விடலாம் அந்த வீடு சுத்தமாக உள்ளதா மங்களகரமாக உள்ளதா என்பதை. உதாரணத்திற்கு நாமே ஒரு வீட்டிற்கு செல்கின்றோம் என்றால் அந்த வீட்டில் நிலைவாசப்படியில் சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து மாவிலை தோரணங்கள் கட்டியிருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டுக்குள் நாம் நுழையும் போது மன நிறைவு பெறுகின்றது. அப்படி இருக்கும்போது மகாலட்சுமி அந்த வீட்டில் எப்படி நுழையாமல் இருப்பாள்? ஒரு வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொண்டிருக்க வேண்டும், வீடு செழிப்பாக சுபிட்சத்துடன் இருக்க வேண்டும் என்றால் கட்டாயம் வெள்ளிக்கிழமை நிலைவாசலில் செய்ய வேண்டிய விஷயங்கள், வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய பூஜை வேலைகள் எல்லாவற்றையும் நாம் வியாழக்கிழமை அன்றே முடித்து விடுகின்றோம். அதிலொன்றும் தவறு கிடையாது. இருப்பினும் உங்கள் நிலைவாசப்படிக்கு செய்ய வேண்டிய வேலைகள் மட்டும் வெள்ளிக்கிழமை செய்வது நன்மை தரும். அதாவது வீட்டில் இருக்கும் பெண்ணும் மகாலட்சுமிக்கு இணையானவள் என்று சொல்லப்பட்டுள்ளார்கள். அந்த மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கும் இடம் நிலைவாசல். வீட்டில் இருக்கும் பெண் எப்படி வெள்ளிக்கிழமை காலை வேளையில் சுத்தமாக குளித்துவிட்டு மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வைத்து தலையில் பூ சூடிக்கொள்கின்றாளோ அதற்கு இணையாக வெள்ளிக்கிழமையன்று காலை நேரத்தில் நீங்கள் நிலைவாசப்படியை அலங்காரம் செய்ய வேண்டும். ஈரத்துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஈரத்துணியில் நிலவாசலை சுத்தமாக துடைக்க வேண்டும். கீழே இருக்கும் வாசக்காலை மட்டும் துடைத்தால் பத்தாது, வாசல் சட்டம் நான்கு பக்கத்தையும் சுத்தமாக துடைத்து வைத்து கொள்ளுங்கள். ஈரத்துணியில் துடைத்தவுடன் மீண்டும் ஒரு முறை காய்ந்த காட்டன் துணியை வைத்து ஈரத்தை சுத்தமாக துடைத்து எடுத்து விடுங்கள். வாசக்கால் நன்றாக உலர்ந்ததும் உங்கள் வீட்டு வழக்கப்படி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து வாசலுக்கு இரண்டு பக்கமும் பூ வைத்து மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு வாசக்காலுக்கு மேலே ஒரு மாக்கோலம் போட்டு அதன் பின் பூஜை அறைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை பூஜை நிறைவு செய்துவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து மனதார குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி குங்குமம் தடவி நிலைவாசல் இரண்டு பக்கமும் வைத்து விடுங்கள். உங்களுடைய வீட்டிற்கு எந்த ஒரு பெரிய கஷ்டமும் நுழையாது. உங்கள் வீடு தெய்வ சக்தியின் பாதுகாப்பில் இருக்கும். அறிவியல் ரீதியாக பார்த்தால் மஞ்சள் குங்குமம் ஒரு கிருமி நாசினியாக சொல்லப்படுகிறது. எலுமிச்சம்பழத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாசம் கெட்டதை தன்னுள் இழுத்து கொள்ளும். எந்த ஒரு நோய் நொடிகளையும் நம் வீட்டுக்குள் அண்டவிடாது என்று ஒரு உள்ளடக்கம் இதில் அடங்கியுள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபடாதவர்கள் அறிவியல் ரீதியாக இந்த விஷயங்களை செய்து பயன்பெற வேண்டும்.